Welcome to N C E R T Math channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது எஸ்டிமேஷனோட செகண்ட் வீடியோ. இதில் வந்து ஒரு எண்ணாகவோ இல்லை ஒரு ஒரு பொருளோட மதிப்பாகவோ இருக்கலாம். அதை வந்து நம்ம சுற்றமடைந்த மதிப்பாக மாற்றி அதை நம்ம ஒரு தோராயமான மதிப்பாக வச்சு எவ்வளவு சுலபமாக நம்ம கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் இதெல்லாம் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு நம்ம முதல்ல பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம ஒரு நாடக வடிவில் ஒரு கதையை பார்க்கலாம். அதை வச்சு நம்ம பிற்காலத்தில் இருக்கக்கூடிய எல்லா எடுத்துக்காட்டு எல்லா எடுத்துக்காட்டு ப்ராப்ளம்ஸையும் நம்ம வந்து சால்வ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக நான் ஒரு நாடக வடிவில் ஒரு ஸ்கிரிப்ட் வச்சுருக்கேன். அதை பார்த்து புரிஞ்சுக்கோங்க. முதல்ல என்ன வந்து கான்செப்ட் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த சம்ஸ் எல்லாம் வந்து சால்வ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். என்ன கான்செப்ட் அப்படின்னா, estimation of approximate values with round off. அதாவது மதிப்பீடு செய்கிறோம், தோராயமான ஒரு எண்களை வச்சு மதிப்பீடு செய்கிறோம். சரிங்களா? அது வந்து எப்படி பண்ணுறோன்னா சுற்று சுற்றமடைந்த மதிப்பீடாக நம்ம வந்து செய்கிறோம். நம்ம வந்து எல்லாத்தையுமே ஈஸியாக எல்லாம் சுலபமான ஒரு மனக்கணக்கை நம்ம எப்படி வந்து பெரியவங்களும் சரி நல்ல வல்லுநர்களும் எப்படி ஒரு சுலபமான ஒரு கால்குலேஷன் எவ்வளோ க கணக்கீட்டை வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு இது எடுத்துக்காட்டு. சரிங்களா? பண்ணலாமா? இப்போது ஒரு பாட்டியும் ஒரு பேத்தியும் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஷாப்பிங் போகிறாங்க. ஷாப்பிங்னா என்னென்னா காய்கறிகள், பழங்கள், அப்புறம் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருள்களையும் வாங்குறதுக்காக ஷாப்பிங் பண்ணுறாங்க. ஒரு பிக் மார்ட்டுங்கிற ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு போகிறாங்க. சரிங்களா? அங்கே போய் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கி அந்த கூடையில் நிரப்பிட்டாங்க. நிரப்பினதுக்கப்புறம் பில் போடுறதுக்கு பில்லிங் செக்ஷன் இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் போகிறாங்க. அங்கே பார்த்தா க்யூ பெருசாக இருக்குது. அந்த பேத்திக்கு ஒரு ஐடியா வருது. சரி, நம்ம பில் போடுறதுக்கு முன்னாடி இருக்கிற எல்லா ஐட்டம்ஸையும் நம்ம ஒவ்வொன்றும் நம்ம விலை என்னென்னு நாம்ளே வந்து மதிப்பீடு போடலாமா அப்படின்னு ஒரு ஐடியா தோணுது. அப்போது என்ன பண்ணுறா, ஒவ்வொன்றுக்கும் விலை என்னன்னு பார்க்குறா. பாட்டி, நான் ஒவ்வொன்றுக்கும் விலையை வச்சு நான் வந்து கண மதிப்பீடு செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறா. அரிசி வந்து தொண்ணூத்தெட்டு ரூபா, பருப்பு நாற்பத்தேழு ரூபா, அப்புறம் எண்ணெய் நூற்றி பன்னெண்டு ரூபா. இப்படியே போயிட்டே இருக்கே, எனக்கு கண்டிப்பாக ஒரு கணிப்பொறி வேணும், மடிக்கணினியாவது வேணும் பாட்டி, அப்போ தான் என்னால் இதை மதிப்பீடு செய்ய முடியும்னு சொல்கிறா. அப்புறம் அந்த பாட்டி என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் தேவையில்லை கண்ணு, இதெல்லாம் நீ வந்து எப்படி வந்து சுற்றமடைந்த மதிப்பாக மாற்றலாம் அப்படின்னா, தொண்ணூத்தெட்டு ரூபா இருக்கு இல்லையா, அதை நீ நூறுரூவாயை வச்சுக்கோ. இப்போ நாற்பத்தேழு ரூபா இருக்கு இல்லையா பருப்பு, அதை நீ ஐம்பது ரூபாயை கணக்கு வச்சுக்கோ. நூற்றி பன்னெண்டு ரூபாய் இருக்கு இல்லையா எண்ணெயோட மதிப்பு, அதை நீ நூற்றி பத்து ரூபாயை வச்சுக்கோ. இப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா சுலபமாக மனசுலேயே மனக்கணக்கு போட்டுக்கலாம்.
தோராயமாக இரநூத்தி அறுபது.
அப்போது இதே மாதிரி எல்லா பொருள்களுக்கும் நீ கணக்கு போடு, கண்டிப்பாக உனக்கும் புரியும் அப்படின்னு சொன்னோன்னே சீமாங்கிற அவங்க பேத்திக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு.
அட, என்னோட மடிக்கணினியை விட நீங்கள் ரொம்ப ஈஸியாக சுலபமாக நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கேட்குறா. அதுக்கு அந்த பாட்டி சொல்கிறாங்க, கண்ணு எல்லாமே மதிப்பீடு தான். அந்த மதிப்பீடெல்லாம் நம்ம மனக்கணக்கில் தான் வச்சுருக்கோம். எல்லாம் தோராயமான ஒரு மதிப்பீடை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். இப்போ அவங்க பில் போடுறதுக்கு முன்னாடியே இவ்வளவு தான் பில் வரும்னு நாம் ஒரு மதிப்பீடு பண்ணலாம் இல்லையா? அப்போ நம்ம கையில் இருக்கிற காசு இவ்வளோ தான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? இதுக்காக தான் இப்படி தோராயமான மதிப்பை இப்படி சுற்றமடைந்த மதிப்பாக வச்சு நம்ம கற்றுக்கணும். கொடுத்துருக்கக்கூடிய விலையோ இல்லை மதிப்போ இல்லை பணமோ அதை பக்கத்தில் இருக்கக்கூடிய டென்ஸோ இல்லை ஹண்ட்ரட்ஸ்லேயோ நம்ம மாற்றிக்கிட்டோம்னா நம்ம ஈஸியாக சுலபமாக நம்ம வந்து அதை மதிப்பீடு செஞ்சுக்கலாம். இல்லை யாரும் அதிகமான ப- பணம் கொடுக்க சொல்லி ஏமாற்ற முடியாது. இது ஒரு நொடியிலையோ இல்லை ரெண்டு மூணு நொடியிலையோ நம்ம இது மாதிரியான ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணி கற்றுக்கிட்டோம்னா பிற்காலத்தில் ரொம்ப உதவியாக இருக்கும்னு சொல்கிறேன். சரிங்களா? இதுலேயே கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் இதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். எப்படி கணக்கு போடுறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா?